Welcome to P P R Kaaran. என்ன யாரையுமே காணோம். சரி ஃபோன் போடுவோம்.
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? இவன் சரியான ஏழ்ரை ஆச்சே. சொல்றான் மாப்ள.
எங்கடா இருக்க? பிஸியா இருக்கியாடா?
நாம எப்பண்டா பிஸியா இருந்தோம்? எங்கடா வரணும்?
ஆபீஸ்க்கு வந்துரு. ஓகே
போன வை, வரேன். என்னடா மாப்ள தனியா உட்காந்துருக்க?
உட்காருடா, எல்லாரும் வருவானுவா. சரிடா மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடா மாப்ள விஷயம்?
நம்ம ஆஷிக் இருக்கானடா, நேத்து அந்த ரோட்டு ஓரத்துல நின்னுட்டு இருந்தான், என்னன்னே தெரியல.
அவன் ஏதாச்சும் வேலையா போயிருப்பான்டா.
இல்ல மாப்பிள்ள, எனக்கு ஏதோ டவுட்டா இருக்கு.
சரி, நீ அங்க எங்க போன?
நான் அந்த வழியா வண்டியில போகும்போது பார்த்தேன்டா.
மூதேவி, அவனை பத்திட்டு நீ எங்கேயாச்சும் போய் வண்டி விட்டுறாதடா. அவன் வேலையை அவன் பார்த்துட்டு போறான். இதுக்குதான் என்னை கூப்பிட்டியாடா? நான் கிளம்புறேன் போடா. இதுல போன் வேற போட்டு கூப்பிடுறான்.
டேய், அங்க ஒருத்தன் போறான் பாருடா.
ஆமா, அவனுக்கு என்ன?
நானும் கொஞ்ச நாளா அவனை பாக்குறேன். அவன் எந்த வேலைக்குமே போற மாதிரி தெரியல. எப்படிதான் வண்டி ஓடுது, என்ன பண்றான்னு தெரியல போ.
ஆமா, நீ என்ன வேலை பார்க்குற?
என்னடா இப்படி கேட்டுட்ட?
நீனே ஒரு வேலையும் பார்க்கல, அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த வேலை? அவன் வேலைக்கு போனா என்ன, போகலன்னா என்ன, துருத்தினா என்னன்னு தெரியுமா?
என்னது?
அதை மட்டும் ஊது போதும். அடுத்தவன் எப்படி போனா உனக்கு எதுக்கு? உன் வேலையை நீ பாரு. கிளம்பட்டா?
சரிடா, ஓகே.
என்னடா பஷீரை காணோம்?
தெரியல, யூசுஃபையும் காணோம்.
இந்தா வந்துட்டானுங்க. நம்ம அமீது இருக்கான்ல,
ஆமாடா, அவனுக்கு என்னடா?
அவனுக்கு ஏதோ பெரிய கடன் இருக்கும் போல தெரியுது. கொஞ்சம் அதிகமா கடன் வாங்கிட்டானோ அப்படி தெரியுதே.
சரி, இப்ப அதை எதுக்கு எங்ககிட்ட சொல்ற?
இல்லடா, அவன் எப்படிடா சமாளிக்கான் ஒண்ணுமே புரியலடா. தெரிஞ்சுக்காம மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு.
அது உனக்கு தேவையா? அவன் எப்படியோ சமாளிக்கான். அதை பத்தி உனக்கு என்ன கவலை? அவன் என்ன வாங்கிட்டா வந்தா நிக்க போறான்? அவன் பிரச்சனையை அவன் பார்க்க போறான். அவன் சமாளிப்பான். அந்தம்மா ஜாலியா பேசிட்டே இருந்தோமா போய்கிட்டே இருப்போம்.
அதுக்கு இல்லடா, நாளைக்கு உங்கள்கிட்ட வந்து ஐயாயிரம் கூட பத்தாயிரம் கூட கேட்டுக்கிட்டே இருப்பான். கொடுத்துறாதீங்க.
ஏடா லூசு புண்ணாக்கு, அவன் சொந்தக்காரன் தானே. அவனை போய் எல்லாத்தையும் இப்படி பேசிக்க, நீ ஒரு மனுஷனாடா? ஊர்ல சொந்தக்காரங்களாம் இப்படிதான்டா இருக்கீங்க. போடா, போய் அவனுக்காண்டி ப்ரே பண்ணு. இல்லைன்னா பேசாம அவன் வேலையை மட்டும் பாரு. அதுவே அவனுக்கு பெரிய உதவி. அடுத்தவனை பத்தி புறம் பேசுறது, பொருளி பேசுறது, இதே வாடா பொழுப்பு. போடா போடா. டேய் மச்சான், நான் கிளம்புறேன்டா.
சரிடா, நானும் கிளம்புறேன்.
சரி, நானும் கிளம்புறேன்.
Like, share, subscribe to P P R Kaaran. Bye.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring.